படப்பிடிப்பு நடத்த கொல்கத்தாவுக்கோ மும்பைக்கோ போயிட்டு இருந்த காலம் அது. இதெல்லாம் தமிழ்நாட்டிலே செஞ்ச என்னன்னு யோசிச்ச டிஆர் சுந்தரம் சேலத்தில் தொடங்கினதான் மாடர்ன் தியேட்டர்ஸ் நிறுவனம். ஜவுளி தொழில் தொடர்பாக லண்டனில் படிச்சுட்டு வந்த டிஆர் சுந்தரம் சினிமாவில் இருந்த ஈர்ப்பால் கிட்டத்தட்ட 10 ஏக்கர் பரப்பளவில் பாடல் பதிவு செய்யும் ரெக்கார்டிங் ரூம், படப்பிடிப்பு தளம், லேப்னு சகல வசதிகளோட இருக்கிற ஸ்டூடியோவை கட்டினார். 1937 சதி அகல்யாங்கிற தன்னோட முதல் படத்தை தயாரித்தது மாடர்ன் தியேட்டர்ஸ். ஆரம்ப காலத்திலேயே கலைஞரின் திறமையை உணர்ந்த டிஆர்எஸ் அவரை மாடர்ன் தியேட்டர்ஸின் கதை வசன இலாக்காவில் பணிபுரிய சொன்னார். கலைஞர் வசனம் எழுத mgr நடிக்க மந்திரி குமாரி படம் மாபெரும் வெற்றி படமானதோட இருவர் வாழ்விலும் பெரிய திருப்பு முனையாகவும் இருந்துச்சுங்க. தமிழில் முழு நீள வண்ணமயமான அலிபாபாவும் 40 திருடர்களும் படத்தை எடுத்தது மாடர்ன் தியேட்டர்ஸ் தான். மொத்தமாக 136 படங்கள் தயாரித்த இந்த நிறுவனம் சேலத்தின் ஒரு அடையாளமாகவே இருக்குது.